தங்கம் பார்த்து பத்திரமா இருக்கணும்டாமா. ஏதாவது ஒண்ணுனாலும் அத்தை கிட்ட சொல்லணும். அம்மா இருந்துட்டு போங்கம்மா. எம்மாடி, நல்ல நாள் பெரிய நாள் இப்படி அழுதுட்டு இருந்தா எப்படி? உங்க அம்மா இன்ன வரைக்கும் அழுதுட்டு இருந்தா, இப்ப நீ ஆரம்பிச்சிட்டியா? கண்ணை தொடங்க முதல்ல. என்ன இன்னும் 3 நாள் கழிச்சு என்ன அங்க வரதானே போறீங்க?
விடுங்கங்க, பிள்ளைங்களுக்கு வருத்தம் இருக்க தானே செய்யும். பொண்ணா பிறந்தவங்க எல்லாத்துக்குமே பெத்தவங்களை பிரியிற நேரம் அந்த நிமிஷம் நரக வேதனையா இருக்குன்னு நம்ம எல்லாம் அனுபவிச்சுட்டு வந்தவங்க தானே.
இல்லைங்க, அதுக்கு சொல்லல. இருந்தாலும் இப்படி அழுதுட்டு இருக்க வேணாம். அதான் சம்மந்தியம்மா நல்லா பாத்துக்குங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. புள்ள நல்ல வேலையெல்லாம் செய்வா. ஏதோ கூட குறைச்சல் இருந்தாலும் பொறுத்துக்கங்க சம்மந்தியம்மா. அவளுக்கு எதுவும் சுருக்கன்லாம் பேச தெரியாது. நல்லது கெட்டது சொல்லி கொடுங்க.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. இப்ப அவ உங்க புள்ள மட்டும் இல்ல, எங்க புள்ளையும் கூட தான்.
எங்க அக்கா பாவம், அதுக்கு ஒண்ணுமே தெரியாது. அது நல்லா பாத்துக்கங்க. பாத்துக்கிறோம் யா, அழாத.
சரி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள அவங்களும் வீட்டுல போய் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குல்ல. வாங்க நம்மளும் கிளம்புவோம். சரிம்மா, பார்த்து பத்திரமா இருக்கணும். பாத்துக்கங்க.
மாறன், அம்மாவை பாத்துக்கடா. அம்மாவுக்கு நம்மளை விட்டா யாருமே இல்ல. அழாதக்கா, நான் பாத்துக்கிறேன். நீ சந்தோஷமா இரு, சரியா? போன் பண்ணு, போன் பண்ணாம இருக்காத. நீயும் போன் பண்ணு. நல்லா சாப்பிடு, சாப்பிடாம இருக்காத. நீ சாப்பிடுக்கா.
வாப்பா.
அந்த வார எங்க அக்காவை நல்லா பாத்துக்கோங்க. எங்க அக்காவை திட்டிராதீங்க. நல்லா பாத்துக்கிறோம்பா. எங்க அக்கா கிட்ட எதையும் கேட்காதீங்க. எதனால எங்க கிட்ட கேளுங்க, நாங்க பண்றோம்.
உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே.
நீ இல்லாம அந்த வீட்டுல எப்படி இருக்க போறேன்னு தெரியலக்கா.
அழாதப்பா அழாத, நாங்க இருக்கோம், நல்லா பார்த்துப்போம்.
போயிட்டு வரேன்க்கா.
பார்த்து போயிட்டு வாடா.
நாங்க இருக்கோம், அழாத. நீ வரலையா?
இல்ல, ஃபோன் பண்றேன்.
என்னது?
போங்க.
அம்மா போயிட்டு வரேம்மா, போயிட்டு வரேன் சின்ன பொண்ணு.
நாங்கெல்லாம் இருக்கோம் சின்ன பொண்ணு, அழாத, அழாதீங்க.
சரிம்மா, நம்மளும் கிளம்புவோம்.
எங்க மண்டபத்துக்கு பணமெல்லாம் கட்டிட்டீங்களா?
ஆ, எல்லாத்துக்கும் கட்டியாச்சுமா. வாங்க போலாம்.
ஆ சரிங்க.
இதுதான் நம்ம வீடு.
ம் சரிங்க.
மகா வாமா, நீ தான் வந்து ஆர்த்தி எடுக்கணும். பெரியம்மாட்ட தட்டு வாங்கி எடு வா. ஆ சரிம்மா. அவ்வளோதான், கொண்டு போய் வெளியே ஊத்திட்டு போ. ம் சரிம்மா. எம்மாடி, வலது கால் வச்சு உள்ள வா.
ம் சரிங்க அத்தை.
சின்ன பொண்ணு, நல்லா சாமியை வேண்டிக்கிட்டு புகுந்த வீட்டில் எந்த ஒரு குறையும் வராமல் சந்தோஷமா வாழணும்னு வேண்டிக்கிட்டு விளக்கு போடு.
ம் சரிங்க அத்தை.
பத்திரகாளி, பாலும் பழமும் எடுத்து வைக்க சொன்னேன். அந்த பொண்ணு எடுத்து வச்சிருச்சான்னு பார்த்து வெளியே ஹாலில் எடுத்து வைப்போ. ஆ சரிக்கா. என்னங்க, பிள்ளைங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு பார்த்து சாப்பாடு கொடுங்க, கூட்டிகிட்டு போங்க.
ஆ சரிம்மா.
எம்மாடி சின்ன பொண்ணு, இது யாரோ ஒருத்தர் வீடு அப்படிலாம் நினைக்காது. உன் வீடு எப்படி நினைக்கிறியோ அதே மாதிரி தான் இதையும் நினைக்கணும், சரியா?
ம் சரிங்க அத்தை.
அது மட்டும் இல்லைம்மா, உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள ஏதாவது மனக்கசப்போ சண்டை சச்சரவோ எதுவாக இருந்தாலும் நாலு செவத்துக்குள்ள நீங்களே பேசி தீர்த்துக்கணும். அப்படி அதுவும் முடியலையா அப்படின்னும் போது பெரியவங்க எங்ககிட்ட சொல்லுங்க. நீங்களா எந்த ஒரு தப்பான முடிவையும் எடுக்கக்கூடாது.
ம் சரிங்க அத்தை.
அதுவும் இல்லாமல் நம்ம பிறந்த வீட்டில் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். அம்மா நம்ம திட்டினாலும் வச்சாலும் அதை நம்ம பெருசாக எடுத்துக்க மாட்டோம். ஆனால் புகுந்த வீட்டில் எல்லாரும் எப்பயும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. என்னைக்காவது ஒரு நாள் கோபம் தாபம் எல்லாமே வரலாம் தான். நம்ம அம்மா எப்படி நமக்கு நல்லது சொல்கிறாங்களோ அந்த மாதிரி தான் அவங்களும் சொல்கிறாங்கன்னு ஏற்றுக்கிட்டு வாழ பழகிக்கணும். அதை விட்டுட்டு நம்ம அவங்க பேசுகிறாங்கன்னு சொல்லி நம்மளும் பேசி அதெல்லாம் வந்து குடும்பத்துக்கு ஒரு மாதிரி ஆயிடும், சரியா?
ம் சரிங்க.
அதுவும் இல்லாமல் குடும்பம்னா ஆயிரமும் தாம்மா இருக்கும். உட்காந்து பேசினாவே எல்லாமே தீந்துரும். அது மட்டும் இல்லைப்பா, உனக்கும் நான் சொல்கிறேன், இந்த பொண்ணு நம்மளை நம்பி வந்ததை விட உன்னை நம்பி வந்தான்றது தான் உண்மை, சரியா?
ம் சரிங்கம்மா.
எப்பவுமே அவ உன்னால கண்ணீர் சிந்தி நிற்கக்கூடாதுயா. நம்மளை நம்பி வந்த பொண்ணு. உங்கள் அப்பா இன்ன வரைக்கும் என்னைய என் பேச்சு அது சரியா இருக்குன்னு கேட்டு எப்படி என் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்தாரோ அந்த மாதிரி தான் நீயும் சின்ன பொண்ணை பார்த்துக்கணும், சரியா?
ம் சரிங்கம்மா.
சரி, நான் இவ்வளோ தூரம் பேசி சின்ன பொண்ணு பயந்துருவா. வாங்க, பாலும் பழமும் எடுத்து வச்சிருப்பாங்க, வாங்க.
ம் சரிங்க அத்தை.
ஓ, எடுத்து வச்சிட்டியா? சரி சரி. நான் கொடுக்கவா நீ கொடுக்குறியாக்கா? நீயே கொடு. ஆ சரிக்கா. எல்லாரும் இங்க பால் பழம் கொடுக்கறதுல இருக்காங்க. அவர்கிட்ட நான் ஃபோன் பண்றேன்னு சொன்னேன். சரி, யாருமே இல்லைல்ல, ரூம்ல போய் ஒரு வார்த்தை பேசிடலாம். துரை குடி, துரை. சின்ன பொண்ணு நீ குடி. அக்கா பழம் கொடுக்கவாக்கா? குடு. சாப்பிடியா? சாப்பிடு சின்ன பொண்ணு. எப்படியோ எல்லா விஷயமும் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. சின்ன பொண்ணு உடம்பு அசதியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நேற்று ராத்திரியெல்லாம் தூக்கமே இல்லைல்ல. ரெண்டு பேரும் போய் படுங்க போங்க.
ஆ சரிங்க.
சாப்பிட எதுவும் வேணும்னா கேளுங்க, கொண்டு வந்து தாரோம்.
ஆ சரிங்க.
ஏக்கா நீயும் நேத்தெல்லாம் தூங்கவே இல்லை, போய் படுக்கா. படுக்கிறதெல்லாம் இருக்கட்டும், உன் வீட்டுக்காரர் கடைசி வரைக்கும் வரவே இல்லைல்ல. அக்கா கேரு, அக்கா சொக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. உன் புருஷன்கிட்ட காசு பணம்னு ஏதாவது நாங்கள் கேட்டோமா? உங்க மாமா இப்போ வந்து கேட்டாருன்னா நான் என்ன பதில் சொல்லுவேன்? இந்த விஷயத்து கூட வராம இருக்கிறாரு. இல்லக்கா, என் சூழ்நிலையை புரிஞ்சுக்கோக்கா. இங்க பாரு, உன் புருஷன் வந்து இருந்தாருன்னா அவர் இருந்ததுக்கு எவ்வளோ சம்பாரிச்சிருப்பாரு, அந்த காசை கூட நான் கையில் கொடுத்துருப்பேன். வந்த சொந்தம் வந்தால் எல்லாருமே கேட்டாங்க, எதுவும் சண்டையா, உங்க தங்கச்சி மட்டும் பிள்ளையோட வந்திருக்கு, அவர் ஏன் வரல அவர் ஏன் வரலன்னு. எனக்கு சொல்லி மாலையில தெரியுமா? மன்னிச்சிருக்கா. எல்லாம் உன் முகத்துக்காக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் எதுவும் பேசக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கேன். நான் ஏதாவது பேசினா வீட்டுக்கு வந்த பிள்ளை நாளை பின்ன உன் வீட்டுக்காரர் வந்தால் மதிக்காம போயிடுமேன்னு தான் வாய் மூடிட்டு இருக்கேன். எல்லாம் சரி, மூஞ்சி அப்படி காட்டாத, போ போய் படு போ. அக்கா சரி போ. இவளை திட்டி என்ன ஆக போகுது? அந்த மனுஷன் ஏன் தான் இப்படி இருக்கானே தெரியல. அடுத்த பிள்ளைங்களுக்கே இப்படி இருக்கானா, தாம்புள்ள கல்யாணத்துக்குள்ள செலவாகும்னு சொல்லி கல்யாணமே பண்ணி வைப்பானா என்னன்னு தெரியலையே.
யாரா இருக்கும்? புது நம்பரா இருக்கு. ஒருவேளை மகாவா இருக்குமோ? ஆமா, அவதான் போனுன்னு ஏதோ சைகை காட்டினா. அப்படியே தான் இருக்கும் போலயே. பஸ்ல எல்லாருமே அசதியில தூங்கிட்டாங்க. சரி, இந்த நேரத்துல பேசினா யாருக்கும் கேட்காது. ஹலோ, சொல்லு மகா.
என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்?
அதெல்லாம் அப்படிதான். ஏய், நீ வருவன்னு எவ்வளவு ஆசையா இருந்தேன் தெரியுமா? எவன்டா அவன் காதுக்குள்ள நைய நைய நையின்னு இருக்கிறானுங்க.
எனக்கும் வரணும்னு ஆசைதான்.
அப்ப வந்திருக்கலாம்ல. நான் உனக்காக இனி வருவன்ட்டு சீட்டெல்லாம் புடிச்சு வச்சிருந்தேன். சீட்டு புடிச்சு வச்சிருந்தியா? இந்த கதிர் பையன் அந்த புள்ளைகிட்ட தான் பேசுறானா?
எனக்கும் வரணும்னு ஆசைதான். ஆனா எங்க அம்மா தான் அப்பா அந்த கல்யாணத்துக்கு வரலன்னு சொல்லி கோவமா என்னையும் அனுப்பல.
என்னப்பா இது, இனிமே நம்ம ஊருக்குலாம் போயிட்டோம்னா இப்படி அடிக்கடி எல்லாம் மீட் பண்ணவே முடியாதுல்ல. எனக்கு அங்கிருந்து வரதுக்கு மனசே இல்ல. உனக்கு மனசு இல்லையா? அவங்க வீட்டுக்கு மட்டும் தெரிஞ்சிருந்துச்சு உனக்கு உசுரே இல்லாம போயிருக்கும்டா. நீ எப்ப அங்கிருந்து வருவ?
அதுவா தெரியலையே.
ஏய் சீக்கிரம் வாப்பா, பாக்கணும் போல இருக்கு.
அதான் போன் இருக்குல்ல.
அப்போ வீடியோ கால் பண்ணவா?
அச்சோ அதெல்லாம் வேணாம், அவ்வளவுதான், உண்டுல நான் வீட்டுல.
ப்ளீஸ் பா, உன்னை ஒரே ஒரு தடவை பாக்கணும்பா.
முடியாது.
ஏய் ஒரே ஒரு தடவை.
பண்ணாலும் நான் எடுக்க மாட்டேன்.
மகா!
ஐயோ வைக்கிறேன், யாரோ வந்துட்டாங்க.
யார்கிட்ட பேசிட்டு இருந்த?
நான் யார்கிட்டயுமே பேசலடா.
போய் பேசாத, நான் பாத்ரூம்ல இருந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
டே அது
சொல்றியா இல்லப்பா அம்மா எல்லாத்தையும் கூப்பிடவா?
டே அது வந்துடா நிரஞ்சா.
இப்படி எல்லாம் சொன்னா நீ சொல்ல மாட்ட. இரு, இப்பயே போய் அம்மா எல்லாத்தையும் கூட்டிட்டு வரேன்.
ஏ அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதடா, முதல்ல நான் சொல்றதை கேளுடா.
என்ன சொல்ல போற? இல்ல என்ன சொல்ல போறேன்னு இருக்கேன். ஒழுங்கா சொல்றியா? இப்ப எல்லாத்தையும் சொல்லவா?
இல்லடா, என் ஃப்ரெண்டு தான் ஃபோன் பண்ணா, காலேஜ் வரலையான்னு கேட்டேன், அதுதான்டா பேசிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லடா.
இது என்ன நம்ப சொல்றியா? இது நீ என்ன நம்ப சொல்றியான்னு கேக்குறேன்.
அதான்டா, வேற ஒன்றும் இல்லடா.
அக்கா, நீ மண்டபத்துல பண்ணுனதெல்லாம் நான் கவனிக்கலன்னு நினைக்காத. எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அந்த பையன்கிட்ட நீ பேசுறதும் கையை பிடிக்கிறதும் எல்லாம் எனக்கு தெரியும். அம்மா கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். என்ன நடக்கும்னு உனக்கு தெரியும்ல.
நிரஞ்சன், அம்மா கிட்ட யாருக்கும் சொல்லிடாதடா ப்ளீஸ்டா.
அப்பா நான் உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காரு. அப்படி இருந்து நீ இந்த மாதிரி வேலை பாக்குறியே. ச்சே,
டேய் ப்ளீஸ்டா, சொல்லிடாதடா யார்கிட்டயும்.
இனிமே அவன்கிட்ட பேசுறதோ எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி ஏதாவது பேசணும்னு வச்சுக்கோ, நான் வீட்டுல எல்லாத்தையும் சொல்லிடுவேன்.
ம் சரிடா.
முதல்ல அந்த போனை தூக்கி வீச சொல்ற அம்மாவை, அப்பதான் நீ திருந்துவ.
கிளம்பிட்டியாமா?
ம், கிளம்பியாச்சுங்க அத்தை.
இந்தா பால். அப்புறம் சின்ன பொண்ணு, உன்கிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும்.
சொல்லுங்க அத்தை.
எம்மாடி, எனக்கு நான் இப்படி சொல்கிறேன்லாம் நீ தப்பாக நினச்சிக்காத. என் மனசில் இருக்கிறது இதுதான். இது இந்த வீட்டில் நடந்தே தீரணும்.
சொல்லுங்க அத்தை.
என் தங்கச்சி பத்திரகாளி உனக்கு தெரியும் தானே?
ம்.
அவ ரொம்ப பாவமா, என்னை விட்டு அவளுக்கு வேற நாதி கிடையாது. அவளோட புருஷனை பற்றி தான் உனக்கே தெரியும். நீ எல்லாம் அக்கம் பக்கத்துல இருந்து பார்த்துருக்கீங்க தானே? அவ ரொம்ப கஷ்டப்படுறவ. அவ இந்த வீட்டுக்கு வந்தா மட்டும் அவளை நல்லா பார்த்துக்கணும், அவளுக்கு தேவையானதை செய்யணும், சரியா?
ம், சரிங்க அத்தை.
அவ நமக்கு செய்யறாளோ செய்யலையோ, அவன் புருஷன் செய்ய விட மாட்டான். அப்படி இருந்தாலும் அவளுக்கு எல்லாமே செய்ய வேண்டியது நம்ம பொறுப்பு. என் காலமே முடிஞ்சாலும் அவளுக்கு எல்லாமே நீ இருந்து பண்ணணும்.
ஆ.
ஏன்னா எனக்கு துரை எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட பல மடங்கு முக்கியம் என் தங்கச்சி. அவளுக்கு என்ன விட்டா அவளுக்கு உலகமே நான் தான், அப்படி இருக்கிறா. அவளை நீதாம்மா பார்த்துக்கணும், சரியா? எந்த ஒரு மாமியாரும் சொல்லாத ஒரு வார்த்தை, அவளை நீ பார்த்துக்கணும். ம்
ம், சரிங்க அத்தை.
வேற எதையுமே நான் உன்கிட்ட கேட்க மாட்டேன். இதை ஒன்று மட்டும் எனக்காக செய்ய. அவளை என்னைக்கும் உதவியோ கஷ்டம்னு எதுன்னு வந்தாலும் அள்ளி கொடுக்கணுமே தவிர என்னைக்கும் பாரபட்சம் பாத்துறாதம்மா.
ம்.
சரி, போயிட்டு வா போ.
ம், சரிங்க அத்தை.
எல்லாம் சொல்லி இருக்கும். எப்படியாவது என் பத்திரக்காளி இந்த புள்ள நல்லா பார்த்துக்கிட்டா எனக்கு அதுவே போதும்.
உட்காரு வா. வீட்டுல ஃபோன் பண்ணி பேசுனியா?
ஆ பேசுனேங்க.
எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்களா என்னவா?
இல்லைங்க, போய்கிட்டு இருக்காங்களாம், இன்னும் போகலையாம்.
அப்பயே கிளம்புனாங்க?
இல்லைங்க, பஸ்ஸெல்லாம் எதுவும் ஓடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதனால அங்கங்க நின்று நின்று தான் போனாங்களாம்.
ஓ சரி சரி.
ம்.
வீடெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கு தானே? எல்லாம் ஓகே தானே?
ஆ ஏங்க, இந்த ரூமை விட சின்னது தாங்க எங்க வீடு. அங்கதான் நாங்க இருப்போம் வைப்போம். அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய வீடு பிடிக்காம இருக்குமா?
சரி சரி. எங்க அம்மா என்னமோ ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்களே, என்ன சொன்னாங்க?
அதுவா, சின்னத்தைய நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஓ, அத மறந்துட்டேன் பாரு. எங்க சித்தி என்னைக்குமே எங்க அம்மாவுக்கு மொத குழந்தை அப்படிதான் எங்க அம்மா சொல்லுவாங்க. அவங்களுக்கு எதுனாலும் செய்ய வேண்டிய பொறுப்பு நம்மளுடையது, சரியா?
ஆ அத்தையா தாங்க சொன்னாங்க.
உனக்கு எந்த விஷயம் பிடிக்குதோ பிடிக்கலையோ எல்லாமே சொல்லலாம். ஆனா அவங்களுக்கு செய்யக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா மட்டும் அதை மட்டும் நாங்க யாருமே கேட்க மாட்டோம். ஏன்னா அவங்க தான் எங்க வீட்டுக்கு எல்லாமே. அதனால அவங்களுக்கு நாங்க செஞ்சுதான் தீருவோம். அம்மாவும் அங்க இருக்கவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறது வைக்கிறது எல்லாமே பண்ணுவாங்க. அதை என்னைக்கும் நீ பெருசா பெரிய இஷ்யூவா ஆக்கிடக்கூடாது.
ஆ சொன்னாங்கங்க.
சரி, நானும் இதே பேசி அவங்களும் அதே பேசி அருன்னு அறுக்கிறோமோ?
இல்லைங்க.
சரி, லைட் ஆஃப் பண்ணவா?
ம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்மளோட சொந்தம் நீடிக்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் நம்ம வீடியோவை நீங்க பார்க்கலாம். நாளை மற்றொரு வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பத்திரகாளி.